எப்பேற்பட்ட ஆவியாக இருக்குது? அதாவது நம்ம மீட்கப்பட்டிருக்கிறோம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்றோம் பார்த்தீங்களா. அந்த ரட்சிக்கப்பட்ட ஆவி எப்படிப்பட்டது ஆவியாக இருக்குது? ஆமேன். உள்ள எப்பேற்பட்ட ஆவியாக இருக்குது?
பலம்,
என்ன பண்ண, டாக்டர்கிட்ட போனால் என்ன சொல்லுவாங்க? எதனா ஒரு பிரச்சனை சொன்னால் எக்ஸ்ரே எடுன்னுவாங்க. என்னதுங்க? அவருக்கு டாக்டர் என்ன பண்ணுவார்? மேலே இருக்கிறதெல்லாம் பார்ப்பார், உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு ரத்த டெஸ்ட் எடுப்பான், யூரின் டெஸ்ட் எடுப்பான், அந்த டெஸ்ட் எடுப்பான். அப்புறம் என்ன பண்ணுவார்? எலும்பு உள்ளே என்னெல்லாம் பார்க்கறதுக்கு எக்ஸ்ரே எடுப்பான்னுவார். அது எக்ஸ்ரே எடுத்து சரீரத்தெல்லாம் பார்ப்பார், அப்படிலாம் பார்ப்பார், லைட்டெல்லாம் போட்டு பார்ப்பார். அதே மாதிரி நம்முடைய ஆவி சொல்லுங்கள், நம்முடைய ஆவி, நம்முடைய சரீரத்தை சுற்றி சொல்லலை, நம்முடைய மனதை குறித்து சொல்லலை, நம்முடைய ஆவி எப்பேற்பட்ட ஆவியாக இருக்குது, அதுவும் மீட்கப்பட்ட ஆவி, ரட்சிக்கப்பட்ட ஆவி எப்பேற்பட்ட ஆவியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு வரேன்.
ஆவி,
அதில் முதலாவது நம்ம சொன்னோம் என்ன, நமக்கு பயத்தின் ஆவியே கூடாமல் பலமுள்ள அன்புள்ள ஆவியே கொடுத்துருக்கிறாரு.
பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும்.
தெளிந்த புத்தி உள்ள ஆவியை 1 தீமோத்தேயு எடுத்து வச்சுக்குமா அந்த வசனத்தெல்லாம். இல்லை பாஸ்டர்மா நீங்கள் சொல்லிக் கொடுங்க அவங்களுக்கு.
1 தீமோத்தேயு
1 தீமோத்தேயு
1ஆம் அதிகாரம் 7வது வசனம்.
1ஆம் வசனம், பலமுள்ள ஆவியை கொடுக்க, பயமுள்ள என்னது?
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆ பாருங்க, பலமுள்ள ஆவி, அன்புள்ள ஆவி, தெளிந்த புத்தி உள்ள ஆவி.
ஆவி
முன்னாடி வந்து பயப்படுற ஆவி, முன்னாடி வந்து குழப்பத்தின் ஆவி, முன்னாடி அன்புனா கிலோ என்னன்னு தெரியாது, சுயநலத்தின் ஆவி. ஆனால் தேவன் என்ன பண்ணாரு, இவனை உள்ள மாத்தினா தான் வெளியே மாற முடியும். சொல்லுங்க, உள்ள மாத்தினா தான் இவன் என்ன பண்ண முடியும்?
வெளியே மாற முடியும்.
எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, வெளியே மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. தேவன் முதல்ல எதை உள்ள மாற்றிக்கிறாரு? உள்ளத்தை, இருதயத்தை மாற்றிருக்கிறார். இருதயம் என்று சொல்வது ஆவியை என்ன பண்ணிக்கிறாரு?
மாத்திருக்கிறார்.
மாற்றிருக்கிறார். என்ன ஆவியை கொடுத்துட்டார் இப்போ? பலமுள்ள ஆவி.
உள்ள ஆவி
அதனால தான் முதல்ல வந்து கிதியோனை பார்த்து சொன்னார், பயந்து நடக்கிறவனை என்ன பண்ணார்? பராக்கிரசாலியே அப்படின்னு பார்த்து பயந்தாங்கோலியை கொண்டு தான் என்ன பண்ணுறாரு, பெரிய காரியங்களை செஞ்சார்.
சாலியே.
இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
பேச முடியாதவனை கொண்டு தான் என்ன பண்ணுறாரு, மந்த நாவும் என்னது அவனுக்கு எப்படி இருந்துச்சு, மந்த வாயும் என்ன அப்படி தான் இருந்துச்சு.
திக்கு
யார்? மோசேக்கு பேசவே முடியாது. அவனை கொண்டு தான் கர்த்தர் என்ன பண்ணார், ஜனங்களுக்கு பேசினார். எது முடியலையோ அதை கொண்டு தான் கர்த்தர் என்ன பண்ணுவார், செய்வார்.
செய்வார்.
ஆமேன், ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
பலமுள்ள ஆவியை கொடுத்துருக்கிறாரு, தெளிந்த புத்தி உள்ள ஆவியை என்ன பண்ணிக்கிறாரு, கொடுத்திருக்கிறாரு.
கொடுத்திருக்கிறார்.
அன்புள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். இருந்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இப்போ உங்களுக்குள்ள வந்து என்டையராக உள்ள மாறிடுச்சு. கர்த்தர் எங்கே மாற்றிட்டார்? உள்ள. எப்போ இயேசுக்கிட்ட வந்தீங்களோ, இயேசுவை ஆண்டவராக விசுவாசிங்களோ, உங்கள் உள்ளே இருக்கிற அந்த என்னது என்டையர் ஸ்பாட் என்னத்தை ஆவி, இப்பேற்பட்ட ஆவியை உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள்.
ஆமென்.
உங்களுக்குள்ள இந்த சேஞ்சஸ்லாம் காணப்படுறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த உள்ளத்தில் இருக்கிற ஆவியை மாற்றிட்டார் கர்த்தர். சொல்லுங்கள், ஆவியை என்ன பண்ணிட்டாரு?
மாத்திட்டார்.
மாற்றிட்டார். அதுக்கப்புறம் சொல்லுது, அவர் நமக்கு என்ன பண்ணிக்கிறாருங்க, வாசிங்க. நமக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு? ரோமர் 8ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிற மாதிரி நமக்கு மாம்சத்தின் ஆவியை கொடாமல் நமக்கு எப்படிப்பட்ட ஆவியை கொடுத்துருக்காரு?
ஆவியை பெறாமல்.
ஆமாம், மாம்சத்தின் ஆவி, அந்த மனுஷீகமான ஆவி இல்லை. சுயநலமோ மனுஷீகமோ மாம்சத்தின் ஆவியை கொடாமல் ஆவியினாலே நடத்தப்படுகிற ஆவியை கொடுத்துட்டார் நமக்கு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
மாம்சத்துக்குரியவர்கள் மாம்சத்தின்படி நடக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவர்களை சிந்திக்கிறார். அது அடுத்த வசனம் வாசிங்கம்மா. மாம்சத்தின் மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும்.
என் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும்.
வாசிங்க அடுத்தது. எப்படி என்றால் மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான ஆ
எப்படி விரோதமான பகை, அது தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது.
ம் ஆ ஆ பாருங்க, நம்ம மாம்சத்துக்கு உட்பட்ட ஆவி இல்லை.
மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள்.
உலகத்தில் இருக்கிறவங்கள மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள், அவர்கள் தேவனுக்கு என்ன பண்ண மாட்டாங்க? பிரியமா இருக்கவே மாட்டார்கள்.
மாட்டாங்க.
அதுக்கப்புறம் வாசிங்க. ஆ
தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்கு உட்பட்டவர்களாய் இருப்பீர்கள்.
ஆ ஆ இப்போ நமக்கு எப்பேற்பட்ட ஆவி இருக்குது? மாம்சத்துக்கு உட்பட்ட ஆவி, மனுஷ பகரமா நடக்கிறோம் பாருங்க, அந்த ஆவி இல்லாம தேவனுடைய ஆவியே நமக்குள்ளே வாசம் பண்ணுது.
அவனுடைய
சொல்லுங்க, தேவனுடைய ஆவியே நமக்குள்ளே வாசமா இருக்கிறபடினாலே நம்ம என்ன பண்றோம்?
வாசம்
ஆவிக்குட்பட்டவர்களா இருக்கிறோம். சொல்லுங்க, ஆவிக்கு. அதாவது என்னன்னா, மனுஷ மார்க்கமாடி, இந்த உலக மனுஷ மார்க்கமாடி நம்ம நடக்கிறது இல்லை, ஆவியின்படி நடக்கிறோம்.
உட்பட்டவர்களாக இருக்கிறோம். ஆமென்.
ஏன்னா ஆவியானவர் இருக்கிறாரு, தேவனுடைய ஆவி இருக்குது. சொல்லுங்க, தேவனுடைய, சொல்லுங்க, உங்களுக்குள்ள என்ன ஆவி இருக்குதுங்க?
ஆவி இருக்கு. தேவனுடைய தேவனுடைய
மாம்சத்தின் ஆவி இல்லை, மனுஷமான ஆவி இல்லை, தேவனுடைய ஆவி இருக்குது.
ஆவி
இப்போ தேவனுடைய ஆவி இருக்கிறபடினால தான் நீங்கள் தேவனுக்கு பிரியமாக நடக்கிறீங்க.
பிரியமாயிரும். ஆமென்.
மாம்சத்தின் ஆவி இருக்கிறவன் எவனும் என்ன பண்ண மாட்டான்? தேவனுக்கு பிரியமாக நடக்கவே.
மாட்டோம்.
ஆனால் பாருங்க, உங்களால் கோயிலுக்கு வரலன்னா என்ன பண்ணுது? மனசாட்சியம் உள்ளமும் அங்கலாய்க்குது. ஐயோ, கடவுளை தேடலையப்பா, கர்த்தரை தேடலையப்பா, ஜெபிக்கலையப்பா. ஒரு பெரிய சாப்பாடு சாப்பிடாத மாதிரி, ஒரு உணவை சாப்பிடாத மாதிரி, ஏதோ ஒரு இழந்த மாதிரி ஒரு உள்ளம் அங்கலாய்க்குது. எத்தனை பேர் அங்கலாய்க்குதா?
ஆமென்.
அது இருக்குதா? கையை தூக்குங்களாம்ப்பா, இருக்குதா இல்லையா? ஏன் இருக்குதுன்னா, உள்ளத்தில் தேவன் என்ன பண்ணுறாரு? தமது ஆவியே வச்சுட்டார் உங்களுக்குள்ள.
வசம் ஆவியை
அவரை தேடாமல் ஆராதிக்காமல் இல்லாமல் இந்த உள்ளத்தில் இருக்கிற ஆவியை என்ன பண்ண முடியாது? சாந்தப்படுத்தவே முடியாது.
முடியாது.
எத்தனை பேருக்கு அப்படி இருக்கிறீங்க? அப்படி இருக்குதுன்னா கரெக்டாக உயிரோட்டமாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம்.
ஆமென்.
சொல்லுங்கள், உயிரோட்டமாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம்.
இருக்கு.
இருந்தால் ஒரு ஆமீன்னு சொல்லுங்கள்.
ஆமென்.
ஆமாம், மாம்சத்துக்குரியவன் என்ன பண்ண மாட்டான்? தேவனுக்கு பிரியமா இருக்க மாட்டான்.
இருக்க மாட்டோம்.
அதுக்கப்புறம் வாசிங்க. ஆ ஆ ஆ ஆ
மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்து நிமித்தம் ஆவியானது நீதி நிமித்தம் ஜீவன் உள்ளதாயும் இருக்கும்.
ஆ ஆ உங்க ஆவி எப்படி இருக்குது? ஜீவன் உள்ளதா இருக்குது.
உள்ளதாய் இருக்கும்.
இப்ப மரணமா இல்லை. சொல்லுங்க, எப்படி இருக்குதுங்க?
ஜீவன்
லைவா இருக்குது. செத்து இருந்துச்சு முன்னாடி, இப்ப எப்படி இருக்குதுங்க?
ஜீவன் உள்ளதாய்
ஜீவனா இருக்குது. சொல்லுங்க, உங்க ஆவி எப்படியா இருக்குதுங்க?
ஜீவன் உள்ளதாய் இருக்கிற.
ஜீவன் உள்ளதா இருக்கிறது. ஆமென், ஆமென். அன்றியும் இயேசு
அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ பாருங்க, தேவனுடைய ஆவி மாத்திரமில்ல, அந்த ஆவியில என்ன இருக்கிறாருங்க? கிறிஸ்துவின் ஆவியானவரும் இருக்கிறார்.
இயேசு.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
என்ன ஆவியா இருக்கிறாருங்க உங்களுக்குள்ள? உங்களுடைய ஆவியில தேவனுடைய ஆவி இருக்குது, கிறிஸ்துவின் ஆவி இருக்குது.
கிறிஸ்துவின் ஆவி. ஆவி.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இப்போ கிறிஸ்துவின் ஆவி உங்களுக்குள்ள இருக்கிறபடினாலே, கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின ஆவி உங்களுக்குள்ள இருக்கிறபடினால நான் சொல்றேன், இப்போ என்ன பண்ணுது? இந்த சரீரத்தில் அப்பப்போ டேமேஜ் வருது பாருங்க, அந்த டேமேஜ் எல்லாம் சரிப்படுத்திடுறார்.
எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார்.
அப்பப்போ பலவீனம் வருது பாருங்க, வியாதி நோவெல்லாம் வருது பாருங்க. இந்த உலகத்தில் வாடுற நிமித்தமாக, கிளைமேட் நிமித்தமாக, சேஞ்சு நிமித்தமாக, பல சாப்பிட்றது நிமித்தமாக, பல விதமான காரியங்கள் நிமித்தமாக சில டேமேஜ் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா நம்ம இந்த உலகத்தில் தானே இருக்கிறோம். ஆனாலும் கர்த்தர் என்ன பண்றாரு? கிறிஸ்துவை எப்படி உயிர்ப்பித்தாரோ என்ன பண்றாரு?
உயிர்ப்பிக்கிறார்.
அந்த கிறிஸ்துவின் ஆவி உங்கள் சரீரத்தை எல்லாம் என்ன பண்ணுது?
உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார், உயிர்ப்பிப்பார்.
ஒவ்வொரு நாளும் ஜீவன் உள்ளதா இருக்கும்படி உயிர்ப்பிச்சு கொண்டே இருக்குது.
ஆமென்.
சொல்லுங்க ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
டாக்டர் சொல்லுவாங்க, உனக்கு லங்ஸ் செத்து போச்சுப்பா, கல்லீரல் செத்து போச்சுப்பா, மண்ணீரல் போச்சுப்பா. நான் சொல்கிறேன், எந்த கல்லீரல் எந்த மண்ணீரல் எந்த இது இருந்தாலும் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? சாவுக்கு எதுவான என் சரீரத்தை உயிர் அடைஞ்சு கொண்டே இருக்க செய்யும்.
உயிர்ப்பிப்பார், உயிர்ப்பி இருப்பார்.
கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க.
ஆமென்.
எதுவும் சாகாது. ஆண்டவர் என்ன பண்ணுவார்? எவ்வளோ நாள் உயிரோடு நான் இருக்கணும்னு நினைக்கிறேனோ, எவ்வளோ நாள் நான் கர்த்தருக்காக வாழணும்னு நினைக்கிறேனோ, அவ்வளோ நாள் எல்லா பார்ட்ஸையும் கர்த்தர் என்ன பண்ணுவார்?
உயிர்ப்பிப்பார்.
உயிர்ப்பித்து கொண்டே இருப்பார்.
ஆமென்.
எல்லாம் கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த விசுவாசம் வேணுமா?
ஆமென்.
எப்பங்க வரும்? எனக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார்.
அவர் இருக்கிறார்.
இயேசுவை உயிரோடு கூட எழுப்பின ஆவியானவர் இருக்கிறார். அவர் என் சாவுக்கு ஏதுவான சரீரங்களை எல்லாம் என்ன பண்ணுவார்?
உயிர்ப்பிப்பார்.
உயிர்ப்பிப்பார். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அதுக்கப்புறம் பின்னாடி நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவி.
என்று சுகாதாரத்தை
சொல்லுங்க, என்ன சொல்லுங்க? அப்பா பிதாவே கூப்பிட பண்ணுகிற அந்த வசனத்தை படிங்க.
புத்திர அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீர்கள்.
ஆ ஆ ஆ ஆ இப்போ நீங்க யாரு தெரியுமா? அப்பா பிதாவேன்னு கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தந்திருக்கிறார். இந்த ஆவிக்கு பேர் என்னதுங்க?
புத்திர
புத்திர சுவி. நீங்கெல்லாம் யாரு? அனாதைகள் இல்லை.
நீங்கள்லாம் தேவனுடைய பிள்ளைகள்.
பிள்ளை.
ஆமேன்.
ஆமென்.
ஆதாம தோட்டத்திலேருந்து தள்ளிட்டார், பாவம் செஞ்ச பேர். குமாரனை கர்த்தர் தள்ளவே மாட்டார், அவன் என்றென்று நிலைத்திருப்பான்.
ஆமென்.
ஏன்னா நீ புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிற. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
நான் சொல்கிறேன், நீ என்ன நாளையும் கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார், உன்னை தள்ள மாட்டார்.
மாட்டார். ஆமென்.
நீங்கள் உலகத்தில் வந்து பெந்தகோஸ்தே சபையில் கர்த்தர் உன்னை தள்ளிட்டாருப்பா, சவுலை தள்ளிட்டாருப்பா, இவனை தள்ளிட்டாருப்பா, உன்னையும் நான் சொல்கிறேன், உன்னை தள்ளவே மாட்டார்.
மாட்டார்.
ஏன்னா உனக்குள்ள புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தந்திருக்கிறார்.
சுவீகாரத்தை கொடுத்து
பிசாசு இப்படி தான் குற்றம் சாட்டுவான், மனசாட்சியை வச்சு ஏதாவது ஒன்று வச்சு, நீ சரியில்லை, கர்த்தர் உன்னை விட்டு போயிட்டாரு, போயிடுச்சு. புத்திரனை ஒரு நாள் என்ன பண்ண மாட்டாரு?
தள்ள மாட்டார்.
அப்பா இன்னைக்கு அப்பா அப்பான்னு கூப்பிட்றீ, எதனால கூப்பிடுற? புத்திர சுவிகாரத்தின் ஆவி இருக்கிறதுனால தான் கூப்பிடுற. இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, ஹல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
ஸோ இப்படி அப்படியே நம்ம பார்த்துட்டே வந்தோம். இப்படி நம்ம என்ன பண்ணுறோம், பார்த்துட்டே வந்தோம்.
பார்த்துடு.
போன வாரம் நம்ம இந்த வசனம் பார்த்தோம். என்ன பார்த்தோம்?
நாங்களும் 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம்.
விசுவாசத்தின் ஆவியை பார்த்தோம். கர்த்தருடைய ஆவி எங்கு உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று சொல்லி நாம் பார்த்தோம். போன வாரத்தில் 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் உலகத்தின் ஆவியை பெறாமல்,
நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவர்களை அறியும்படிக்கு,
சொல்லுங்க, தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு
தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியை பெற்றோம்.
தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஆவியை அப்படி போன வாரம் சொன்னேன்.
பெற்றோம்.
என்னன்னா, தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிறவைகளை அறியப்படும்படி. பாருங்க, மனுஷனுக்கு வந்து கேட்பான், ஏ இந்த பொருளுக்கு உனக்கு கண்ணு தெரியல? அப்போது ஒரு பொருளை பார்க்குறதுக்கு கண்ணு ரொம்ப முக்கியம். தேவனுடைய காரியங்களை நம்ம வந்து அறியணும், பார்க்கணும். அப்போ தேவனுடைய காரியங்களை பார்க்கறதுக்கு தேவன் என்ன பண்ணுகிறாரு? தேவனால் அருளப்பட்டவர்களை பார்த்து அறியும்படியாக தேவனிடத்திலிருந்து புறப்பட்ட ஆவியை நமக்கு என்ன பண்ணிக்கிறாரு?
கொடுத்திருக்கிறார், பெற்றிருக்கிறார்.
தந்திருக்கிறார். நடக்க இருக்கிற காரியங்கள், நடக்க போகிற காரியங்கள், மறைவான காரியங்கள், எல்லா காரியத்தையும் தேவனுடைய ரகசியங்களையும் உலகத்தினுடைய எல்லா காரியங்களையும் அறியும்படியாக தேவனிடத்திலிருந்து புறப்பட்டிருக்கிற ஆவியை பெற்று இருக்கிறோம். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நான் சொல்கிறேன், நீங்கள் ஜென்ம சோபம் உள்ள மனுஷன் அல்ல.
அல்ல,
பக்கத்தை சொல்லுங்க, நான் ஜென்ம சோபம் உள்ள.
மனுஷன் அல்ல,
அவன் ஜென்ம சோபம் உள்ள மனுஷனுக்கு என்ன பண்ண முடியாது? தேவனுடைய காரியங்களுக்கு பைத்தியமாய் தோணும்.
தெரியும்.
உலகம் அவனை பார்த்து சொல்லுவான், டேய் நீ பைத்தியக்காரனாடான்னுவான். என்னடா அவர் என்னமோ ஒருவர் பேசுகிற, நீ ஆன்னு பார்க்குற, அவர் என்னடா பேசுகிறாரு? இவன் போய் சினிமா போய் ஆன்னு பார்ப்பான். 4 பேர் வந்து வெட்டியாக 10 மணி நேரம் உட்காந்து பேசுவான். ஒரு 10 பைசாக்கு பிரயோஜனம் இருக்காது.
ஃப்ரெண்ட்ஸு பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸு பார்க்குறேன்னு போவான். ஒரு 10 பைசா பிரயோஜனம் இருக்காது. பேசி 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 என்னது தொண்டை தான் காயும். நான் ஃப்ரெண்ட்ஸு பார்க்க போகிறோமா, ஃப்ரெண்ட்ஸு பார்க்க போகிறோம், கொஞ்சம் ஜாலியாக இருக்க போகிறோம். ஒன்றே ஒரு 10 பைசாக்கு பிரயோஜனம் இருக்காது. ஃபுட்பால் விளாட்றான், இது விளாட்றோம், விளாடுங்க, தப்பெல்லாம் சொல்லு. ஆனால் சொல்கிறேன், தேவனுடைய காரியங்களை அற்பமாக எண்ணாதீங்க, அசட்டை பண்ணக்கூடாது. ஆமென்.
ஆமென்.
ஏன்னா இங்கே வரும்போது தேவனுடைய நாணத்தையும் ரகசியங்களையும் அறியும்படி தேவனால் புறப்பட்ட ஆவியை நீங்கள் பெற்றிருக்கிறீங்க. இது இருக்கிறீங்க சொன்னால் தானே உங்களால் பார்க்க முடியும். உங்களுக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சால் தானே என்ன பண்ண முடியும். என் பாக்கெட்டில் காசு இருக்குதுன்னு தெரிஞ்சால் தானே நான் எடுத்து துட்டு சேர்த்து செலவு பண்ண முடியும். என் பாக்கெட்டில் காசு இருக்கிறதே எனக்கு தெரியலன்னா எப்படி போய் கடையில் போய் நான் எதாவது துட்டு கொடுத்து வாங்குறது? சில பேருக்கு அது கூட தெரியாது. அதை தெரியறதுக்கு தான் இங்கே வச்சுருக்கிறேன் நான். எப்பா உனக்கு கொடுக்கப்பட்ட ஆவி சாதாரண ஆவி இல்லைப்பா, அது தேவனால் அருளப்பட்ட ஆவி.
தேவனால் அருளப்பட்ட.
உன் ரகசியங்களையும் உன் எதிர்காலங்களையும் கிளிகிட்டியும் எலிகிட்டியும் போகாத. உன் ஆவியானவர் உனக்குள்ள இருக்கிறார். அவர்கிட்ட ஜெபம் பண்ணும்போது அவர் உனக்கு ரகசியங்களையும் உன் எதிர்காலத்தையும் உன் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளும்படி நேர்த்தியாய் உன்னை நடத்தும்படியாக அந்த ஆவியை நீ பெற்றிருக்கிற. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
ஹல்லேலூயா. இதை தான் போன வாரம் பார்த்தோம்.
ஹல்லேலூயா.
இதை தான் போன வாரம் பார்த்தோம்.
பார்த்தோம்.
இந்த வாரம் ஒரு காரியத்தை பார்க்க போகிறேன். ஏன்னா சில நேரத்தில் சொல்லிட்டு தான் போக வேண்டியதாகுது பாருங்கள். புடு புடுன்னு போனால் கூட பாரு, போன வாரம் செஞ்சால் இந்த வாரம் என்னங்க? ஸ்கூல்லேயும் அப்படி தான் இருந்தோம். தலை சொரிஞ்சு தலை சொரிஞ்சு டீச்சர் கேட்டோன்னா பின்னாடி பெஞ்சில் போய் தலை குஞ்சிப்போம். சரி, எடுத்துக்கொள்வோம். யோவான் 3ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களை அப்படி வாசிப்போம்.
இயேசு பிரதித்திரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறவாவிட்டால்
இயேசு பிரதித்திரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பெறாவிட்டால்
தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன்.
ஆ ஆ
மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவினால் பிறப்பது ஆவியாயிருக்கும்.
ஆ ஆ
நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உனக்கு சொன்னதை குறித்து அதிசயப்பட வேண்டாம்.
ஆ ம்
காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்திலே வீசுகிறது, அதன் சத்தத்தை கேட்கிறாய், ஆகிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறது என்றும் இன்ன இடத்துக்கு போகிறது என்றும் உனக்கு தெரியாது.
ம் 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 ம்
ஆவினால் பிறந்தவன் எவனோ அவனும் அப்படியே இருக்கிறான் என்றார்.
ம் ம் ஹல்லேலூயா. ஆவியினால் பிறந்தவன் எவனோ அப்படியே இருக்கிறான் என்றான்.
எவனோ இருக்கிறான் என்றார்.
அதுக்கப்புறம் ஆ
அதற்கு நிக்கொதேமு, இவைகளை எப்படி ஆகும் என்றான்.
ஆ ஆ ஆ
இயேசு அவனை நோக்கி, நீ இஸ்ரவேலில் போதகனாயிருந்தும் இவைகளை அறியாமல் இருக்கிறாயா?
ஆ ஆ
மெய்யாகவே மெய்யாகவே நான் உனக்கு சொல்லுகிறேன், நாங்கள் அறிந்திருக்கிறதை சொல்லி நாங்கள் கண்டதை குறித்து சாட்சி கொடுக்கிறோம்.
ஆ ஆ ம் ம் ம்
நீங்களோ எங்கள் சாட்சியை ஏற்றுக்கொள்வதில்லை.
ஆ
பூமிக்கு அடுத்த காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லியும் நீங்கள் விசுவாசிக்கவில்லையே.
ம் ம்
பரம காரியங்களை உங்களுக்கு சொல்லுவேனானால் எப்படி விசுவாசிப்பீர்கள்?
ம். இயேசு வந்து யாருக்கிட்ட பேசுகிறாருங்க? ஒரு இஸ்ரவேலின் இருக்கிற யூத போதகன் ரபி. இந்த ரபி வந்து என்ன பண்ணுறான், இயேசுவை குறித்து கேள்விப்பட்டான். ஐயோயோ இவர் போனாலே அற்புதம் நடக்குது, என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெளியரங்கமாக வந்தால் இவரை சந்திச்சா இந்த ரபியை கூட தள்ளி வச்சிருவானுங்க. யார்? மதவாதிங்க. அதனால் இவர் டவுட்டு கேட்கறதுக்கு என்ன பண்ணுறான், இந்த நைட்டில் வரான். நைட்டில் போர்வை போத்தின்னு வந்து என்ன பண்ணுறான், இயேசுவை பார்த்து, ரபி ரபி ரைட்டு சரி, உங்களோடு கூட தேவன் இல்லைன்னா இவ்வளோ பெரிய அற்புதங்கள்லாம் என்ன பண்ணாதே, செய்ய மாட்டீங்கன்றான்.
நீ தேவனிடத்திலிருந்து போது செய்ய மாட்டீங்க என்றார்.
அப்போ அவனுக்கு ஒரு காரியம் புரியுது, என்னடா இவர் அற்புதங்களை அதிசயங்கள்லாம் செய்கிறாரே, நம்ம ஆளுங்கெல்லாம் இவர் வந்து பிசாசு, இவர் வந்து அப்படி இப்படின்னு சொல்கிறோமே, ஆனால் அற்புதம் நடக்குதே, இந்த அற்புதத்தை பார்த்தாலே நீ தேவனிடத்துலேருந்து வந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன், ரெகக்னைஸ் பண்ணுறேன். இவனுக்கு ஒரு அறிவு இருக்குது. என்ன அறிவு இருக்குது? அற்புதம் செய்கிறத பார்த்துட்டு இவர் தேவனிடத்துலேருந்து தான் வந்தவர். ஸோ இந்த அறிவு வந்துடுச்சு எல்லாருக்கும். இந்த அறிவு வந்துட்டா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா, இயேசு அடுத்த வார்த்தை சொல்கிறாரு. என்ன வார்த்தை சொல்கிறாரு பாருங்க.
இயேசு அவனுக்கு பிரதித்திரமாக, ஒருவன் மறுபடியும் பிறக்காவிட்டால்
மறுபடியும் பிறக்காவிட்டால்
தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று
பாருங்க, இப்போ சொல்கிறாரு, நீ மறுபடியும் நீ என்ன அப்பா, நான் தேவனத்திலிருந்து வந்தேன் தான் ரைட்டு, இதெல்லாம் தெரியுது, நீ யூத போதகன் தான் எல்லாம் தெரியுது, ஆனால் நீ யூதனாக இருந்தால் மட்டும் போதாது, நீ மறுபடியும் பிறக்கணும்னா தேவனுடைய ராஜ்யத்தில் என்ன பண்ண மாட்ட, போகவே மாட்டே.
மாட்டு
அப்போ இவன் மறுபடியும் பிறக்கணுமா அப்படி தலையை சொல்லிடுறான். என்னடா இவர் சொல்கிறதே ஒன்னேந்து புரியலையே. அப்போ உனக்கு புரியலையேன்னு சொன்னோன்னா அடுத்த வார்த்தை சொல்கிறார். வாசிங்க.
என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன்.
இயேசு பிரதித்திரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துக்கு பிரவேசிக்க மாட்டான் என்று உங்களுக்கு சொல்ல.
மாம்ச நாளும் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டாம் சொல்லுகிறேன்.
திரும்ப சொல்றார், ஜலத்தினாலும் ஆவியினாலும். சொல்லுங்க, ஜலத்தினாலும் ஆவியினால்.
ஆவியினால்
ஜலம் என்பது வார்த்தை, ஜலம் என்பது வார்த்தை, ஆவியானவர் என்பது தேவனுடைய ஆவி.
வார்த்தை
சொல்லுங்க, தேவனுடைய ஆவி.
ஆவி
தேவனுடைய ஆவியினாலே நாம் வந்து மறுபடியும் பிறக்கணும். சொல்லுங்க, பார்ன் அகைன் சொல்லுவாங்க. மறுபடியும் பிறக்கணும், ஆவியில பிறக்கணும்.
பிறக்கணும்,
சொல்லுங்க, ஆவியில பிறக்கணும்.
பிறக்கணும்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஆவியில பிறக்கலைன்னா நம்ம என்ன பண்ண முடியாது, தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகவே முடியாது.
ராஜ்யத்துக்கு முடியாது.
சொல்றாரு, எப்பா நீ மத போதகனாக இருக்கிற, இயேசு என்னது தேவகுமாரன்ற எல்லாம் ரைட்டு, அற்புதம் நடக்குதுன்னு சொல்கிற, ஆனால் இந்த அறிவு மாத்திரம் போதாது. இன்னைக்கு இயேசு ஆண்டவர்னு இயேசு தெரியும் எல்லாருக்கும்.
இயேசு தெரியும், ஆமாங்க அவர் கிறிஸ்தவ கடவுளுங்க, ஒரு 4 வசனம் கூட சொல்லுவாங்க. ஆனால் அவங்க தேவ ராஜ்யத்துக்கு போவாங்களா அப்படின்னா போக முடியாது. சொல்லுங்க, போக முடியுமா?
முடியாது.
போக முடியாது. யூதனாக இருந்தாலும் மத போதகராக இருந்தாலும் ஒரு காரியம் இருக்கணும், அவன் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகணும். சொல்லுங்க, தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகணுன்னா அவன் மறுபடியும் பிறக்கணும்.
ராஜ்யத்துக்கு
சொல்லுங்க, என்ன பண்ண? மறுபடியும் பிறக்கணும்.
பிறக்கணும்.
இந்த மறுபடியும் பிறக்கிறது தான் சில பேருக்கு புத்தி எட்டாது. ஏப்பா நான் தாயின் வயிற்றுல போயிட்டு ஏற்கனவே நான் பிறந்துட்டேன், திருப்ப எப்படி நான் தாயின் வயிற்றுல போய் அப்படி பிறக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறான். இல்லைப்பா, தாயின் வயிற்றுல பிறந்துட்டேன், ஆனால் மறுபடியும் பிறக்கணுன்றது தாயின் வயிற்றுல பிறக்கிறது இல்லை. இப்போ தேவனுடைய ஆவியில் என்ன பண்ண நீ பிறக்கணும். சொல்லுங்கள், தேவனுடைய ஆவியில் நீ என்ன பண்ண?
பிறக்கணும்.
பிறக்கணும். இந்த தேவனுடைய ஆவியில் எப்படி பிறக்க முடியும் அப்படின்னா, வார்த்தையாகிய இயேசுவை ஆண்டவர் என்று விசுவாசிக்கும் போது, வார்த்தையாகிய திருத்துவத்தின் தேவனாகிய கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது ஆவியானவர் என்ன பண்றாரு?
சுவாசித்து
அவனை மறுபடியும் பிறக்க வைக்கிறார். சொல்லுங்க, ஆவியானவர் என்ன பண்றாரு? மறுபடியும் ஆவியில பிறக்க வைக்கிறார்.
பிறக்க வைக்கிறார்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. தாயின் வயிற்றுல நம்ம மாம்ச பிரகாரமா பிறந்துட்டோம், இன்னாருக்கு இன்னார் பிள்ளையா பிறந்துட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணோம்? ஆவியில மறுபடியும் பிறக்கணும். சொல்லுங்க, ஆவியில மறுபடியும் பிறக்கணும்.
பிறக்கணும்.
ஆவியில மறுபடியும் பிறந்தா தான் தேவனுடைய பிள்ளையா மாற முடியும், தேவனுடைய ராஜ்யத்தில் போக முடியும்.
ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த உலகத்தில் ஆவியில பிறக்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயம். எப்படி மாம்சத்தில் பிறந்தோம்னா பர்த்டே கொண்டாடுறோம், நான் இந்த டேட்டில் இந்த டேட்டில் இந்த டைமில் பிறந்தோம். அதே போல் நான் சொல்கிறேன், ஆவியில் பிறக்கிறது ஒரு மிக முக்கியம். எப்போ இயேசுவை விசுவாசித்து ஆண்டவராக ரட்சகராக ஏற்றுக்கொள்கிறோமோ அப்போ நாம் என்ன பண்ணுறோம்? பிறக்கிறோம். சொல்லுங்கள், நம்ம என்ன பண்ணுறோம்?
பிறக்கிறோம்.
தாயின் வயிற்றுல பிறக்கிறது போல் நம்ம என்ன பண்ணுறோம்? தேவனுடைய ஆவியின் மூலமாக, வார்த்தையின் மூலமாக நாம் மறுபடியும் நம்ம என்ன பண்ணுறோம்?
பிறக்கிறோம்.
பிறக்கிறோம். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள்.
ஆமென்.
அப்படி பிறந்தா தான் ஒருவன் என்ன பண்ண முடியும்? மேலே போக முடியும். எங்கே போக முடியும்? தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக முடியும்.
போக முடியும்.
அப்படி பிறக்கலைன்னா அங்கே போகவே முடியாது.
முடியாது.
இருந்தால் இயேசு எப்படி மாம்ச பிரகமாக உள்ளே வரலன்னா இந்த உலகத்தில் வந்திருக்க முடியாது. ஆமேன். இயேசு ஆவியாக இருந்தார். அவர் மனுஷனாக பிறந்தா தான் இந்த பூமியில் வர முடியும்.
முடியும்.
அதே போல் நாமும் மனுஷனாக இருக்கிறோம், நம்ம ஆவியாக மாறணும், தேவனுடைய ஆவியாக மாறணும், தேவனுடைய ஆவியில் பிறக்கணும். அப்படி பிறந்தா தான் அந்த இடத்துக்கு போகவே முடியும்.
முடியும்.
இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அவர் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு மனுஷனாய் வந்து நமக்கு என்ன பண்ணுறாரு? ஆவியில் தேவனுடைய இடத்துக்கு போகிறதுக்காக வழியாக இருக்கிறார். அதனால தான் இயேசு வழின்றோம். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இயேசு தான் அதுக்கு வழி. சொல்லுங்க, இயேசு தான் அதுக்கு வழி.
வழி.
ஆவியில் பிறக்கிறதுக்கு மறுபடியும் பிறக்கிறதுக்கு இயேசு மாத்திரமே வழி. இருந்தால் ஒரு ஆமேன் சொல்லுங்க.
ஆமென்.
இயேசு மாத்திரமே சத்தியம், இயேசு மாத்திரமே ஜீவன்.
ஜீவன்.
இருந்தால் ஒரு ஆமேன் சொல்லுங்க.
ஆமென்.
அப்போது நீங்களும் நானும் எப்படி இயேசுவை எப்போ நம்பணுமோ அப்போ ஆவியில் பிறந்திருக்கிறோம். சொல்லுங்க, ஆவியில் பிறந்திருக்கிறோம்.
பிறந்திருக்கு.
ஆவியில் பிறந்திருக்கிறது மாத்திரமில்லை, தேவனுடைய ராஜ்யத்துக்கு உட்பட்டவர்களாக இருக்கிறோம். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எப்படி நான் சொல்கிறேன்னா, இந்த ஆதார் கார்டு இருக்குதுப்பா, நான் இந்தியாக்காரன், இந்த தேசத்துக்காரன், இந்த ஆதார் கார்டை காட்டுறோம், பத்தியா நான் இந்தியாக்காரன், பாஸ்போர்ட்டு பத்தியா நான் இந்தியாக்காரன். அதே மாதிரி ஒருவன் ஆவியில் பிறக்கும் போது தான் நான் யாருங்க? தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவன், தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவன், நான் அங்கே போகிறதுக்கு தகுதியானவன்.
தேவனுடைய ராஜ்யத்தில்
அது விசா மாதிரி, இது என்ட்ரி மாதிரி, அங்கே என்னால் போக முடியும். இந்த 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 லைசன்ஸு, இந்த பாஸ்போர்ட்டு, இந்த விசா இல்லைன்னா அங்கே போகவே முடியாது, அனுமதிக்கவே கிடையாதுங்க.
முடியாது.
இயேசு தான் அங்கே அனுமதி சீட்டு. ஆவியில் பிறக்கிறது தான் அந்த அனுமதி சீட்டு. இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இல்லைங்க நான் கோயிலுக்கெல்லாம் போனேங்க, இல்லைங்க நான் கோயிலெல்லாம் உக்காந்தாங்க, நான் கையெல்லாம் தட்டினேங்க, அதெல்லாம் ரைட்டுங்க. ஆவியில் மறுபடியும் பிறந்தியா? சொல்லுங்க, ஆவியில் மறுபடியும் பிறந்தியா?
பிறந்தியா.
இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இல்லைங்க நான் மத போதகருங்க, நான் எல்லாம் ரபிங்க, நான் யூத குலத்தை போந்தேங்க, நான் தாவீது வம்சத்தில் வந்தேங்க, நான் அதெல்லாம் மத போதகர், ரைட் ரைட், அதெல்லாம் இருக்கட்டும். நீ மறுபடியும் பிறந்தியா? சொல்லுங்க, மறுபடியும் பிறந்தியா?
பிறந்தியா.
அந்த அனுபவம் இருக்குதா? இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இதுதான் கிறிஸ்தவம். கிறிஸ்தவம் என்பது ஒரு மதம் அல்ல, அது வழி, அது மார்க்கம். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
தேவனிடத்தில் செல்லுகிற ஒரு மார்க்கம், தேவனிடத்தில் செல்லுகிற ஒரு வழி. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நானும் இந்த மதத்தில் இருந்தேன், பேரெல்லாம் நல்ல பேர் தான், ஆனால் இந்த அனுபவம் எனக்குள்ள இல்லை. நான் ஆவியில் பிறந்தேன் என்ற அனுபவமே தெரியாது. இந்த மாதிரி தான் ஒன்றுமே தெரியாது. ஒரு நாள் வந்து இவன் போய் இரவில் போய் கேட்ட மாதிரி ஒரு நாள் வந்து எனக்கு சொன்னாங்க, எப்பா பேர் இருக்கிறதுனால நீ என்ன பண்ண முடியாது, கிறிஸ்தவன் ஆக முடியாது. பேர் இருக்கிறதுனால நீ கிறிஸ்தவன் என்று சொல்ல முடியாது, வச்சுக்கோ பேர். அதற்கு பேருக்கு மேலே உள்ளத்தில் மறுபடியும் பிறக்கணும். சொல்லுங்க, உள்ளத்தில் ஆவியில பிறக்கணும்.
மறுபடியும் பிறக்கணும்.
சொல்லுங்க, ஆவியில இந்த ஆவியில பிறக்கிறது தான் சிறப்பு, ரொம்ப டைட்டு.
பிறக்கணும்.
என்னங்க, மாம்சமாக பிறப்பது மாம்சமாக, ஆவியில் பிறப்பது ஆவியாக இருக்கும். அப்போ அந்த ஆவியில் பிறக்கிறத பற்றி எல்லாம் சொல்கிறாங்க, அது வந்து கண்ணுக்கு தெரியாதுங்க. மாம்சத்தில் பிறக்கிறது கண்ணுக்கு தெரியும், ஆவியில் பிறக்கிறது கண்ணுக்கு ஏன்னா காற்று இருக்குது, அது வீசுகிற இடம் போது தெரியுது, ஆனால் அதை உணரதான் முடியும், அதோடைய பாதிப்பை பார்க்கத்தான் முடியும் ஒழிய அது எந்த இடத்துலேருந்து வருது, எப்படி வருதுன்னு யாருக்காவது சொல்ல முடியுமா? இயேசு தான் இந்த கேள்வி கேட்குறார். ஆவியின் பிறக்குதுன்னு என்னன்னு அவனுக்கு புரியல. எப்பா காற்று இருக்குதுல, அது வீசுது தெரியுது, அது வருது தெரியுது, அதை உணர்ற. அது எங்கேருந்து வருது, எப்படி வருதுன்னு யாருக்கா தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. அதே மாதிரி தான் ஆவியில பிறக்கிறது. அதோடைய அனுபவம் உனக்கு புரியும், அனுபவத்தினுடைய பயன் உனக்கு தெரியும். அது எப்படி நடக்குது, ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு யாருக்கு என்ன பண்ணாது தெரியாது.
தெரியாது.
அது உனக்கு மாத்திரம்தான் தெரியும். எல்லா கரங்களை தட்டி கையெட்டு மட்டும் மாட்டேன். நீ ஆவியில பிறந்திருக்கிறன்னு உனக்கு மாத்திரம்தான் தெரியும். காத்தடிக்கிறது என்ன பண்ணா உனக்கு மாத்திரம் தெரியும். ரொம்ப நல்லா காத்தடிச்சுன்னா கொஞ்சம் அசையும் போது எல்லாருக்கும் தெரியும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நான் சொல்றேன், நீ ஆவியில பிறந்திருக்கிற. சொல்லுங்க, நீ என்ன பண்ணிருக்கிறங்க?
ஆவியில் பிறந்திருக்கிறோம்.
ஆவியில பிறந்திருக்கிற. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நீ மாம்சத்தின்படி இல்லை, நீ மறுபடியும் பிறந்திருக்கிற. நீ தேவனுடைய ராஜ்யத்துக்கு உட்பட்டவனா இருக்கிற. நீ தேவனுடைய ராஜ்யத்துக்கு என்ட்ரியா இருக்கிற. உனக்கு அதுக்கு லைசன்ஸ் இருக்குது, அதுக்கு விசா இருக்குது, அதுக்கு பாஸ்போர்ட் இருக்குது. அந்த ஆவியில் பிறந்திருக்கிறபடினால நீ இம்மைக்கு உரியவன் மாத்திரமில்லை, நீ மறுமைக்கும் உரியவன். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இதுக்கு தான் இயேசு வந்தார். ஒவ்வொருத்துக்கும் இதுக்கு தான் இயேசு என்ன பண்ணாருங்க? வந்தார். யாருக்கு வந்தார்? நமக்கெல்லாம் வழியாக வந்தார். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, இது வந்து இந்த ரகசியம் வந்து இஸ்ரவேல் போதகனாக இருந்தே அவனுக்கே தெரியல. சொல்லுங்க, இஸ்ரவேல் போதகனாக இருந்த அவனுக்கே தெரியல.
அவனுக்கு
அப்படின்னா மொத்த பேருக்கும் தெரியுமா? தெரியாது. இயேசு நமக்கு இப்படிப்பட்ட ஒரு காரியங்களை வெளிப்படுத்தலைன்னா இது தெரியவே.
தெரியாது.
அப்போ பாருங்க, இந்த நிக்கொதேமை சந்தித்தது போல நம்மளையும் என்ன பண்ணிக்கிறார்? இயேசு சந்திச்சிருக்கிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னைக்கு நம்மளை ஆவியில பிறக்க வச்சிருக்கிறார். சொல்லுங்க, நம்மளை ஆவியில என்ன பண்ணிக்கிறாரு?
பிறக்க வச்சிருக்கு.
பிறக்க வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன்னா அவர் சொல்றாரு, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நாங்கள் அறிந்திருக்கிறதே சொல்லி நாங்கள் கண்டதை சாட்சி கொடுக்கிறோம். எங்கள் சாட்சிகளை நீங்கள் என்ன பண்றதில்ல? ஏ சொல்ல, நாங்கள் அறிந்திருக்கிறத சொல்லி கண்டதை நாங்கள் என்ன பண்றோம்? சாட்சிகளை சொல்லுகிறோம். எங்கள் சாட்சிகளை என்ன பண்றதில்ல? ஏற்றுக்கொள்வதில்லை.
ஏற்றுக்கொள்ளுகிறதில்லை.
ஒரு கூட்டங்குது, இயேசு சொல்றாரு, ஆனால் ஒரு கூட்டம் என்ன பண்ணல? இன்னும் என்ன பண்ணல?
ஏற்று
ஏற்றுக்கொள்ளலை, நம்பலை. நம்ம நம்பாத கூட்டத்தில் இருக்கிறோமா, நம்புகிற கூட்டத்தில் இருக்கிறோமா? சொல்லுங்க, கையை சொல்லுங்க. நம்ம நம்பாத கூட்டத்தில் இருக்கிறோமா, நம்புகிற கூட்டத்தில் இருக்கிறோமா?
நம்புகிறது.
நம்புகிற கூட்டத்தில் இருக்கிறோம். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
சொல்ல, பூமிக்கு அடுத்த காரியங்களை உங்களுக்கு சொல்லியும் நீங்கள் விசுவாசிக்கவில்லை.
இந்த காரியங்களை நான் நீங்கள் விசுவாசிக்கவில்லை.
சொல்ற உதாரணத்தோட சொல்றேன், பூமிக்கு அடுத்த காரியங்களாம் சொல்லியும் நீங்க என்ன பண்ணல? பரம காரியங்களை உங்களுக்கு சொல்லினால் எப்படி நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
சொல்வ எப்படி விசுவாசிப்பீர்கள்? விசுவாசிப்பீர்கள்.
பாருங்க, இந்த இது வந்து இந்த மறுபடியும் பிறக்கிறது வந்து பூமிக்கு அடுத்த காரியம் இல்லை.
இது பரம காரியம். சொல்லுங்க, இது என்னதுங்க? இதுங்க பரம காரியம்.
பரம
எத்தனை சொல்லுங்க? பரம இது தேவனுக்கு அடுத்த காரியம்.
காரியம்.
இந்த உலகத்துக்கு அடுத்த மனுஷனுக்கு, இதுக்கு ஜென்ம சோபம் அடுத்த மனுஷனுக்கு என்ன பண்ணாது? புரியவே புரியாது. அவன் விசுவாசிக்கவே மாட்டான், அவன் நம்பவே மாட்டான். ஆனால் நீங்களும் நானும் இன்னைக்கு இந்த காரியத்தை நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். ஏன் அப்படின்னா தேவன் இந்த ஒரு ஸ்டெப்புக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது, என்ன காரியங்களை குறித்து அந்த விசுவாச கண்களை, அந்த ஆவியை கொடுத்திருக்கிறபடினால நம்மால் என்ன பண்ண முடியாது? இந்த காரியங்களை, பரம காரியங்களை என்ன பண்ண முடியுது?
அறியும்.
நம்ப முடியுது. இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
எல்லாம் கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் வந்து நம்மளை வந்து என்ன பண்ணிக்கிறார் இன்னைக்கு? அவரை நம்பக்கூடிய லெவலை நம்மளை மாற்றிட்டாருங்க. ஆமென்.
ஆமென்.
முன்னால் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருந்தோம், அவிசுவாசியாக இருந்தோம். ஆனால் இன்னைக்கோ கர்த்தர் நம்மளோட உள்ளங்களை பரம காரியங்களெல்லாம் நம்பத்தக்கதாக நம்மளை மாற்றிட்டாரு. ஏன்? மறுபடியும் பிறந்திருக்கிறோம்.
பிறந்தது.
இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
மறுபடியும் பிறந்திருக்கிறோம், ஆவியில பிறந்திருக்கிறோம்.
பிறந்தது. பின்னாலே பிறந்தது.
சொல்லுங்க, என்ன பிறந்திருக்கிறோங்க?
ஆவியிலே பிறந்திருக்கிறோம்.
ஆவியில பிறந்திருக்கிறோம். ஆவியில பிறந்திருக்கிறபடினால தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவர்களாக இருக்கிறோம். சொல்லுங்க, நம்ம யாருங்க நம்ம இருக்கிறோங்க? தேவனுடைய ராஜ்யத்துக்கு உரியவர்.
தேவனுடைய ராஜ்யத்துக்கு உரியவர்கள்.
என்ன சொல்ல வர்றேன் இன்னைக்குன்னா, நம்ம ஆவியில பிறந்திருக்கிறோம். சொல்லுங்க, ஆவியில
பிறந்திருக்கிறோம்.
பிறந்திருக்கிறபடினால தேவனுடைய ராஜ்யத்துக்கு உரியவர்களாய் நாம் என்ன பண்றோம்?
அதனாலே தேவனுடைய ராஜ்யத்துக்கு இருக்கிறோம்.
இருக்கிறோம். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இதை தான் யோவான் 4ஆம் அதிகாரம் 23, 24 வசனங்களை யாராவது வாசிங்க. இதை தான் சொல்ல வர்றாரு பாருங்க. திருப்போம்.